வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் இருந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா எலுமிச்சம்பழம் குறைந்த விலையில் அதிக அளவில் ஊட்டச்சத்துக்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உயர்தர கிருமி நாசினியாக இருக்குது. உயர்தர ஊட்டச்சத்துக்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. இப்போ உயர்தர ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கால்சியம், பொட்டாசியம் மற்றும் நார் சத்துக்கள் எல்லாமே எலுமிச்சை ஜூஸில் இருக்குது. நீர் சத்தும் இருக்குது. மேலும் இதனுடன் விட்டமின் ஏ, இரும்பு சத்தினுடைய பயன்களுமே நமக்கு எலுமிச்சை ஜூஸ்லேருந்து கிடைக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகள்லாம் என்னென்ன, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை குறைத்துக் கொள்வதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ எலுமிச்சை ஜூஸ் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ இந்த பொட்டாசியம்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக தூண்டும். இதனால் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும். மூளை நரம்புகளுக்கும் ரத்த ஓட்டம் வந்து சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும். உடலெங்கும் நரம்புகளில் இறுக்கங்கள் இல்லாததால் அந்த நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் உடலுக்கு வந்து பாய வைக்கும் போது இதயத்திற்கு தேவையான ரத்த ஓட்டமும் சீராக கிடைக்கும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான அபாயமும் நமக்கு ஏற்படாது. ஏன்னா பிபி ப்ராப்ளம் நமக்கு வந்து எதுவும் இல்லாமல் பிபி கண்ட்ரோல் இருக்கும்போது தான் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். ஒருவேளை பிபி ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சுன்னா நரம்புகள் இறுக்கங்கள் தென்படும் போது இதயத்திற்கு ரத்த ஓட்டம் கிடைக்காதால பல பக்க விளைவுகள் ஏற்படலாம். அதனால் பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு தினமும் ஒரு டம்ளர் நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொட்டாசியம் சத்து உங்களுடைய அந்த பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணிடும். தொடர்ந்து நீங்கள் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைத்துக் கொள்ளலாம். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உங்களுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். ஸோ உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி மெத்தடில் எலுமிச்சை ஜூஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கிறதுக்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் விருப்பப்படக்கூடிய பட்சத்தில் மஞ்சள் தூள் கலந்தும் பருகி வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் வெறும் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டு உங்களுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடையை குறைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம பட்னி கிடக்கூடாது. இனிமேல் உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஓரளவு முடிஞ்ச வரைக்கும் பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். இப்போ நார் சத்தும் நீர் சத்தும் எலுமிச்சை ஜூஸில் இருக்கிறதால இது உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணும். நீர் சத்தும் நார் சத்தும் ஏற்கனவே உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து உங்களுடைய உடல் எடையை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு குறைத்து கொடுக்கும். தொண்டை வலி சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ தொண்டை வலி ஏற்படுவதற்கு காரணம் நுண்ணுயிர் தொற்றுகள், அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் தான். ஸோ அது வந்து தொண்டையிலேருந்து நம்ம நீக்கணும் அப்படின்னா அங்கே ஒரு உயர்தர கிருமி நாசினியை செலுத்தணும். எலுமிச்சை ஜூஸ் ஒரு உயர்தர கிருமி நாசினியாக இருக்கிறதால எலுமிச்சை ஜூஸில் நீங்கள் வாய் கொப்பளிக்கும் பொழுதோ அல்லது தொண்டையில் வந்து எலுமிச்சை ஜூஸை வந்து படக்கூடிய அளவுக்கு நீங்கள் விழுங்குனீங்க அப்படின்னா அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சரியாயிடும். அந்த நுண்ணுயிர் தொற்றுகளை எதிர்த்து போராடி உங்களுக்கு ஏற்படக்கூடிய தொண்டை வலி, தொண்டை கோளாறு, காய்ச்சல், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய சளி, இருமல், வறட்டு இருமல், தொண்டை புண், இந்த மாதிரி பலவிதமான தொண்டை கோளாறுகளுக்கு நீங்கள் தீர்வு காணலாம். எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது ரத்த கொதிப்பு உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். எலுமிச்சையினுடைய மற்றொரு சிறந்த பயன் என்னன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் உங்களுடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளிக்கும். உங்களை ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக மீண்டும் உணர வைக்கும். ஏன்னா எலுமிச்சை ஜூஸ் வந்து நம்மளுடைய மன அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். செரட்டோனின், டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை சுரக்க வச்சு நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ரத்த ஓட்டத்தை உடலெங்கும் சீரான அளவில் பாய்ச்சும் போது நமக்கு அந்த மன அழுத்தமெல்லாம் எதுவும் இருக்காது. குறிப்பாக ரத்த கொதிப்பு பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட விடுதலையை பெறலாம். நம்மளுடைய வேலையை எந்த விதமான தடங்களும் இல்லாமல் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக நம்ம வந்து செயல்பட ஆரம்பிச்சிரும். நம்மளுடைய நாட்களை நம்ம இன்னும் வந்து சூப்பராக வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா நம்ம காலையில் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக அந்த ரத்த கொதிப்பெல்லாம் நமக்கு சரியா சரியாயிடும். செரிமான பிரச்சனை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நம் உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றது நமக்கே தெரியும். எனவே நம்ம தொடர்ந்து ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் வெளியே கொண்டு வந்துடும். இதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய நீர் சத்தும் நார் சத்தும் தான். ஸோ உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னாலே நீங்கள் போதுமான அளவுக்கு நீர் சத்தும் நார் சத்தும் எடுத்துக்கொள்ளாமல் இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். நீங்கள் எலுமிச்சை ஜூஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வளமான அளவில் நீர் சத்தும் நார் சத்தும் இருக்குது. ஸோ உங்களுடைய அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணிடும் எலுமிச்சை ஜூஸ். நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படும். எலுமிச்சை ஜூஸ் உங்களுடைய மூட்டு வலியை வந்து சரி பண்ணிடும். ஸோ எலும்புகளை பலம் பெற வைக்கும். இது வந்து தொடர்ந்து நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய அந்த மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து உங்களை விடுபட வைக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையுமே உங்க வைக்காது. ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட உங்களுடைய எலும்புகளை பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் இப்போ இருந்து எலும்பு ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பிஹெச் அளவுகளில் எந்த ப்ராப்ளமும் ஏற்படாமல் அது கரெக்டாக பேலன்ஸ்டாக மெயின்டைன் ஆகிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நம் உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உடலில் அமில பண்புகள் நமக்கு அதிகரிக்கும் போது நமக்கு உடல்நல குறைவு ஏற்படுகிறது. இதனால் நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த பிஹெச்சில் வந்து இம்பேலன்ஸ் ஆகிறதெல்லாம் க்யூர் பண்ணிட்டு பிஹெச் வந்து பேலன்ஸாக வச்சு பிஹெச் வந்து பேலன்ஸாக இல்லாமல் போகிறதால என்னென்ன பிரச்சனை ஏற்படுதோ அந்த உடல்நல குறைவை வந்து நமக்கு நீக்கக்கூடியதாக எலுமிச்சை ஜூஸ் இருக்கும். ஸோ பிஹெச் ப்ராப்ளம் எதுவும் இல்லாமல் இருக்குன்னா எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். கல்லீரல் பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியது எலுமிச்சை ஜூஸ். குறிப்பாக எலுமிச்சை சாறு கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை வந்து அழிச்சிரும். இதனால் கல்லீரல் வந்து சுத்தமடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளிலிருந்துமே நம்ம விரைவில் தீர்வு காண இயலும். ஏன்னா நம்மளுடைய உடலுக்கு நல்ல கொழுப்பை வந்து அதிகரித்து கொடுக்கறது வந்து கல்லீரல் தான். அங்கே வந்து கெட்ட கொழுப்புகள் படிவு ஏற்படுவதோ அதில் தீங்கு விளைவிக்கக்கூடிய கழிவுகள் நச்சு கிருமிகள் சேரும்பொழுது கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படும். ஸோ நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி டைமில் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கணும். மது அருந்தக்கூடியதெல்லாம் விட்டுடணும். நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்றதெல்லாம் விட்டுட்டு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்லீரலினுடைய செல்கள் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு அந்த வீக்கங்கள் குறைக்கப்படும். கொழுப்புகள், கழிவுகள், கிருமிகள் எல்லாமே வெளியேற்றப்பட்டுவிடும். மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையால் அவஸ்தைப்படுபவர்கள் இந்த எலுமிச்சை ஜூஸை தொடர்ந்து தினமும் பருகி வரும்போது செரிமானம் மேம்பட்டு குடல்களில் மலம் இறுகி போகக்கூடிய பிரச்சனையிலிருந்து உடனடி நமக்கு நிவாரணம் கிடைக்கும். ஸோ இதில் நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கிறதால உங்களுடைய மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கொள்ளலாம். சர்மம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நமக்கு சருமத்தில் முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் போன்ற இந்த மாதிரி மாசு மருக்கள்லாம் ஏற்படுது அப்படின்னா நம்மளுடைய சருமத்தில் கோலோஜன் உற்பத்தி ரொம்ப கம்மியாக இருக்குன்றது அர்த்தம். இப்போ நீங்கள் வந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து உங்களுக்கு கிடைக்கிறதால இது உங்களுடைய சருமத்தில் கோலோஜன் உற்பத்தியை மேம்படுத்தி ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். இதன் மூலமாக எந்த விதமான தோல் சுருங்கிய அமைப்போ அல்லது வயது தோற்றம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியது இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சருமத்தை நீங்கள் வந்து பளபளப்பாக மாற்றிக்கொள்ளலாம். அது உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்களை நீக்கிறதால எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து ஏற்படுத்தாது. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து எலுமிச்சை ஜூஸில் இருக்கிறதுல நோய் எதிர்ப்பு சக்தி திறனை இது உங்களுக்கு அதிகரிக்கும். இதன் மூலமாக உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்படும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான காய்ச்சல், தலைவலி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நீங்கள் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கலாம். அதாவது உங்களுடைய இம்யூன் சிஸ்டத்தையே நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். எலுமிச்சம்பழம் வந்து பித்தத்தை உங்களுக்கு போக்கும், தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும், சரும நோய்களை உங்களுக்கு குணப்படுத்தும், டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய் புண்களை சரி பண்ணிடும், அல்சரையும் வந்து உங்களுக்கு சரி பண்ணிடும். தேள் கடிக்கு ஒரு மருந்தாக, ஒரு நச்சு நீக்கியாக வந்து பார்த்தோம்னா நச்சு முறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக எலுமிச்சை ஜூஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மருத்துவமனைக்கு போயிடணும். மஞ்சள் காமாலையை நமக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து நீக்கும். நம் உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கும். உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய வீக்கங்களையுமே குறைக்கும். வாயுவை அகற்றும், பசியை உண்டாக்கும், விரல் சுற்றிற்கெல்லாம் நமக்கு மருந்தாக எலுமிச்சை ஜூஸ் பயன்படும். யானைக்கால் வியாதியை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது எலுமிச்சை ஜூஸ். ஸோ எனவே நீங்கள் தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். இதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமாக வாழ பாருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.